இன்றைக்கான டெய்லி vocabulary யில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த என்னிடம் இருந்து, அவளிடம் இருந்து, இந்த மாதிரி சென்டென்சஸ்லாம் எப்படி englishல சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்னிடம் இருந்து இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, என்னிடம் இருந்துனாவே மீ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இருந்து அப்படின்னா ஃப்ரம் மீ, ஃப்ரம் மீ, என்னிடம் இருந்து. அடுத்து அவளிடம் இருந்துன்னா ஹர் யூஸ் பண்ணுவோம். அப்போது ஃப்ரம் ஹர், ரொம்ப ஈஸி, ஃப்ரம் ஹர், அவளிடம் இருந்து. அதே மாதிரி அவர்களிடம் இருந்து, அவர்கள் அப்படின்னா தெம் சொல்லுவோம். ஸோ அப்போ தெம், அவர்களிடம் இருந்து. அடுத்து எங்களிடம் இருந்து, எங்கள், எங்களுக்கு அப்படின்னா அஸ் சொல்லுவோம். ஸோ அப்போ ஃப்ரம் அஸ், எங்களிடம் இருந்து, எங்ககிட்ட இருந்து அவங்க அவங்க வாங்கிட்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரி சென்டென்சஸில் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம், ஃப்ரம் அஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அதே மாதிரி அவனிடம் இருந்து, இந்த சென்டென்ஸ் அவன்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி englishல சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ போன வாரம் போட்ட வீடியோவில் உங்களுக்கு என்னெல்லாம் grammar எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லுங்கள், அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீக் எல்லா videos உம் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் ஏதாவது videos தேவை அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.